நம்ம மூணாரில் வந்து இந்த 2 நாளாகவே நல்ல மழை தாங்க. அந்த மழையில் இங்கே பாருங்கள், இது பழைய பாலம், ஆடு பாலம், புதிய பாலம்னு சொல்லுவோம்ல, அந்த கீழே தெரியுது வந்து ஆடு பாலம். அதுக்கு அடியில் பாருங்கள் தண்ணி, நல்ல தண்ணி போய்கிட்டு இருக்குது. ஏன்னா 2 நாளாகவே தொடர்ந்து மழை தான். சரியான மழை. நேற்றுக்கெல்லாம் நல்ல மழை. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் விரிச்சிருக்கு. நாங்களுமே அந்த விரிவோடு தான் மூணாருக்கு வந்திருந்தோம். ஏன் வந்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா அண்ணனோட ரூமுக்கு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணனோட ரூம்பு. இது வந்து சூர்யா ரூம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ரூம்பு வந்து மொத்தமாகவே இது வந்து வீனஸ் காட்டேஜ் குரூப்புன்னு சொல்லி தாங்க இருக்குது. அப்போ என்கிட்ட இங்கே வந்திருந்த கெஸ்ட்டு நம்ம உறவுகள் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஹோலி கோக்கு மட்டும்தான் இருக்குதாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ ஹோலி கோக்கு மட்டும் இல்லைங்க, வீனஸ் காட்டேஜ் குரூப்பில் நமக்கு வந்து ஒரு 4-5 ப்ராப்பர்ட்டி, அண்ணனுக்கு 4-5 ப்ராப்பர்ட்டி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு குரூப்பு தான். இந்த குரூப்பில் இருக்கிற ரூம்பு தான். இது வந்து அண்ணனோட ரூம்பு தான். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டுலேயேவும் 4 பெட்டுங்க. நல்ல ஒரு ஃபேமிலி, ஒரு 5 பேராட்டம் இதில் ஸ்டே பண்ணுற மாதிரி. இது வந்து அரசன் ரூம்பு. எல்லா ரூம்புக்குமே தனித்தனி பேர். அப்போனா தான் நம்ம என்ன செய்வோம், குரூப்பில் வந்து மெசேஜ் போட முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லா ரூம்புக்குமே தனித்தனி பேர் இருக்கும். ஹோலி ஹோக்கு, அரசன் ரூம்பு, சூர்யா ரூம்பு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பர்சனலாகவே அண்ணனுக்குள்ளே ரூம்பு. அதனால் அண்ணனோட பையனோட பேர் தான் அரசன்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா சூர்யாங்கிறது அண்ணனோட தங்கச்சி. அப்படி அவங்க ஃபேமிலி உள்ள பேரவேவும் அண்ணன் ரூம்புகளுக்குமே வச்சுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 2 ரூம்பு, அரசன் ரூம்லேயே 2 ரூம் இருக்குது. ரெண்டுக்குமே பால்கனி. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூணார்லேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரம், எம்ஜி காலனிங்கிற இடத்துல ரோட்டு ஓரமாகவே இருக்குது. ரோட்லேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பால்கனி ரூம்பு மாடி தான். ஒரு 10 ஸ்டெப்பாவது ஏறி போகணும். அந்த மாதிரி 2 ரூம்புமே 4 பெட்டு, 2 ஃபேமிலி தாராளமாக ஒரு 5-5 பேர் 10 பேர் தங்குற மாதிரி நல்ல ரூம்புங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நானும் அண்ணனும் என்ன செஞ்சிட்டோம், டவுனுக்கு வந்துட்டு 2 பேருமே மேகம் மூடி இருக்குது, இருந்தாலும் தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் 2 லெமன் சோடா குடித்தோம். 2 பேருமே உப்பு போட்டு 2 லெமன் சோடா குடிச்சிட்டு அப்புறமா நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போய் நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், 2 லெமன் சோடா வாங்கி குடிச்சிட்டோம். இது தாங்க வீனஸ் காட்டேஜ் குரூப்புங்கிறது. நம்ம மொபைலில் வந்து இப்படி தாங்க மெசேஜ் இந்த மாதிரி என்ன செஞ்சுருவோம், அந்தந்த பேர் போட்டு ஹோலி ஹோக்கு ரூம் அவைலபிள் அப்படின்னு சொல்லி போட்டுருவோம். அந்த மாதிரி எந்தெந்த ரூமுக்குள்ளே பேர் இருக்கோ அதை இந்த மாதிரி நாங்கள் என்ன செஞ்சுருவோம், மெசேஜ் போட்டுருவோம். அந்த மெசேஜ் வந்து இந்த குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சென்ட் ஆயிரும். அப்போ எல்லாருமே பார்த்துட்டு வேக்கன் இருக்கவங்க நம்ம ஹெய்டு மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு ரூம்பு வேக்கன் இருக்குன்னு சொல்லி ரூம்பு கொண்டு வந்துடுவாங்க.
அதுதாங்க இதோட ப்ராப்பரு. இதை வந்து நான் கமெண்டில் யாரும் கேட்கல, எனக்கு நேரில் கேட்டிருந்தாங்க நம்ம வந்த கெஸ்ட்டு உறவுகள். அவங்களுக்காக தான் இந்த வீடியோவில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோவாகவே போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம வியூ பாயிண்டில் நம்ம ஹோலி ஹோக்கு ரெஸ்டாரண்ட்லேருந்து நம்ம வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அழகு அப்படிங்கிற மாதிரி மிஸ்ட் அப்படியே வருது. அது வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியலங்க, அவ்வளோ ஒரு அழகாக வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.